Hi hello, welcome back to Pattamboochi Koottam. So ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே பேசலாம். வாங்க வாங்க லைவுக்கு. எடுத்து வை அதெல்லாம். பாய் எடுத்து வையே.
ஓகே.
ம். அந்த அக்கா டியூஷன் அக்கா போனை எடுக்கல. இப்ப என்ன பண்றது? பாய் எடுத்துதான் கிருத்திகா அது உன்னால போட முடியும்.
இதை பிடிச்சி
ஏய், அதை போய் எடுத்து வை போ.
ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் ஒழுங்கா.
நீ ஏன் அதை போய் தொட்ட? தொட்டது உன் தப்பு தானே.
சொல்ல.
ம். உள்ள கொண்டு போய் வைங்க. ஆமா போட்டேன்.
இதுயா?
இதை எடுத்து உள்ள வை. ம். Hi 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 hello, welcome back to Pattamboochi Koottam. வணக்கம், மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாயந்தரம் டீ காஃபி குடிச்சிங்களா? உம் வேற என்ன சொல்றது? ம் எல்லாரும் வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? நான் ஏன் நேற்று லைவ் போடலன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து அபிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ என்னுடைய பையனுக்கு, அதனால நேற்று லைவ் போட முடியல. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் நார்மலாக இருக்கான், நான் லைவ் போட்டுருக்கேன். ஃபர்ஸ்ட் லைக் யார் போடுறீங்கன்னு பார்ப்போம். அதை எடுத்து வை போ, படிக்கிற வழியை பாரு போ. எடுத்து வச்சுட்டு போய் படி போ. வந்துட்டு.
இடுப்பு
ஸோ ஹாய் ஹலோ. சிரிக்கலாம் சிரிக்கலாம், சிரித்து கொண்டே இருக்கலாம். வாங்க. யார் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்றாங்கன்னு பார்ப்போம். யார் ஃபர்ஸ்ட் லைக் போடுறாங்கன்னு பார்ப்போம் இன்னைக்கு. ஓகே.
எல்லாம் சும்மா லைவை தான் பார்த்துட்டு இருக்கீங்களே தவிர்த்து யாருமே எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. ஆக்சுவலி யாருக்கும் நோட்டிஃபிகேஷன் எதுவுமே போகலையா என்னன்னு தெரியல. ஹாய், வணக்கம், மாலை வணக்கம். டீ குடிச்சிங்களா? காஃபி குடிச்சிங்களா? எல்லாரும் என்ன பண்ணிருக்கீங்க? மதியம் சாப்பிட்டீங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம லைவ்ல இருக்கிறது வந்து Pattamboochi Koottam. Pattamboochi Koottam YouTube சேனல்ல தான் நம்ம லைவ்ல இருக்கோம். என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா சங்கீதா. உம் நம்மளோட லைவ்ல தான் நீங்க இருக்கீங்க. நம்மளோட லைவை பார்க்குற நீங்க எல்லாருமே இப்போ மெசேஜ் பண்ணினா நான் திருப்பி பேச முடியும். சப்போஸ் உங்களுக்கு மெசேஜ் பண்ண விருப்பம் இல்லைன்னா ஜஸ்ட் ஒரு லைக் லைக்காச்சும் கொடுங்க. லைக் பட்டன் அழுத்துங்க. ஸோ பேசிட்டே இருக்கலாம், நம்ம பேசலாம் பேசலாம் பேசிக்கொண்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. குணால் ஹாய் அக்கா, மாலை வணக்கம். மதுரை முருகன் குணால் ஹாய் குணால், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ லைக் போடுங்க. ஃபர்ஸ்ட் லைக் நீங்க தான் போடணும். போடுங்க, போடுறீங்களா இல்லையான்னு பார்ப்போம். Okay okay, thank you so much. First like போட்டீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ மாலை வணக்கம். சாயந்தரம் டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? மதியம் என்ன லஞ்ச் சாப்பிட்டேன்னு சொல்லுங்க. காலையில என்ன டிஃபன் சாப்பிட்டேன்னு சொல்லுங்க. ஸோ இன்னைக்கு உங்களுடைய இன்னைக்கான டேல உங்களுக்கு என்னென்ன ஸ்பெஷலாக நடந்தது, எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்க அது நடந்தது, ஸோ அதெல்லாம் சொல்லுங்க. ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி என்னென்ன நடந்தது, என்ன நடக்கல அப்படிங்கிறத நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சொல்லுங்க குணால், சொல்லுங்க. ஸோ நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் அழகா படிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு உள்ள போய் படிங்க, கொசு கடிக்கும் என்ன கொஞ்ச நேரத்துல. சீரியஸாவே ஹோம்ஒர்க் இருந்தா எழுதுங்க, ஓகேவா? ஹோம்ஒர்க்லாம் பண்ணுங்க. ரெண்டு பேரும் போய் ஓடுங்க ஓடுங்க, உள்ள ஓடுங்க உள்ள ஓடுங்க.
நாளைக்கு டெஸ்ட்னு சொல்லி படிக்க கொடுத்தாங்க.
குணால், இன்னைக்கு இன்னையோட டேல உங்களுக்கு என்னென்ன நடந்துச்சு?
நான் படிச்சுட்டேன். இப்போ ரைட்டிங் ஹோம்ஒர்க்.
பிளஸ் ஆர் மைனஸ், இது எது எதெல்லாம் நடக்கூடாதுன்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு ஆஹ் அப்படி ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க. பட்டாம்பூச்சி அக்கா, உங்க உங்கள் சேனல் போல் பறக்க வாழ்த்துக்கள். உங்களில் ஒருவன். ஆஹ் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களில் ஒருவன் தம்பி. உங்களுடைய பேர் என்னன்னு சொல்லுங்க. Welcome back to Pattamboochi Koottam. நம்மளோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. மாலை வணக்கம். டீ காஃபிலாம் குடிச்சிட்டீங்களா? சாயந்தரம் காலையில என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க? மதியம் என்ன லஞ்ச் சாப்பிட்டீங்க? இன்னைக்கு உங்களுடைய லைஃப்ல என்ன நடந்தது அப்படிங்கறத வந்து நம்மளோட நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு ஏதாச்சும் உங்களுக்கு காமெடி நடந்திருக்கும், இல்ல சோகங்கள் சோகங்களா இருந்தா ஷேர் பண்ணிக்கலாம், காமெடியா இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உம் நம்மளோட சேனல்ல வந்து நீங்க பட்டம் போல் பறக்க அப்படின்னு வாழ்த்திருக்கீங்க. ஓகேக்கு ரொம்ப ரொம்ப thanks. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
என் பெயர் மாலை வணக்கம் மாறன். Okay okay Maran, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாரும் அப்பா அம்மா எப்படி இருக்காங்க? மேரேஜ் ஆயிடுச்சுன்னா உங்களோட ஒய்ஃப் எப்படி இருக்காங்க? பசங்க எப்படி இருக்காங்க? ஸோ எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. ஓகே, குணால் போயிட்டீங்களா? இருக்கீங்களா குணால்? ஸோ இன்னும் வேற யாரும் வரல. ஆம், நம்மளோட சேனல்ல போடுற நல்லா இருக்கேன். நீங்க பட்டாம்பூச்சி. என் பேர் சங்கீதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆஹ் நேத்து என்னால் லைவ் போட முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா பையனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால நேற்று லைவ் போட முடியல. ஸோ அதான் இன்னைக்கு லைவ் போட்டாச்சு. உம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இன்னைக்கு வருவாங்க. நேற்று ஏன் லைவ் போடலாம் கமெண்ட் பாக்ஸ்ல கேட்டிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு லைவ் போட்டாச்சு. ஓகே, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மாறன். நான் இப்பதான் காஃபி குடிச்சேன். Okay okay, super super. ஈவினிங்ல காஃபி குடிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ஃபீலிங் ரொம்ப நல்லா இருக்கும். மார்னிங் ஆச்சுன்னா டீ, ஈவினிங் ஆச்சுன்னா காஃபி, அதான் நல்லா இருக்கும். ஸோ மதியம் என்ன லஞ்ச் சாப்பிட்டீங்க? காலைல என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்க? சங்கீதாவா நல்ல பேர் அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ம் காலைல என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க? மதியம் என்ன லஞ்ச் சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த ஒன் ஹவர் ஒரு நாள் இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல்லா உங்க டேல வந்து மறக்க முடியாத காமெடிஸ் இன்னைக்கு இன்னைக்கு சொல்றேன். இன்னைக்கு ஏதாச்சும் காமெடி நடந்துச்சா? இல்ல இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல்லா உங்களுடைய லைஃப்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். Thank you. நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகேவா? ம் நான் காலையில தோசை. Okay okay okay. நீங்க காலைல தோசை சாப்பிட்டீங்களா? மதியம் ரசம் உருளைக்கிழங்கு. சூப்பர். நானுமே இன்னைக்கு ரசம் உருளைக்கிழங்கு தான். கிரீச். ஓகே, பார்த்தா சாக்லேட் தரணும். ஓகே குணால் தம்பி, நீங்க கிளம்பிட்டீங்களா ப்ரோ? சரி, ஓகே ஓகே, இருக்கட்டும். உங்களுக்கு ஏதோ வேலை வந்துச்சு போல, நீங்க கிளம்பிட்டீங்க. இருந்தாலும் நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் லைக் போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி குணால் தம்பி. ஆம், நைட் காஃபி இன்னும் அரை நைட் காஃபி இன்னும் அரை மணி நேரத்தில் சா சாப்பிட்டு தூங்கிடுவேன். அப்படியா? ஓகே ஓகேப்பா, ஓகே ஓகே. இன்னும் அரை மணி நேரத்துல சாப்பிட்டு தூங்கிடுவீங்களா? சரி ஓகே, இருந்தாலும் okay. Hi Praveen. Hi hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் ஹாய் அக்கா, ஹாய் தம்பி. பதினோரு பேர் இருக்கீங்க, பேசுங்க அப்படிங்கிறாங்க. நீங்க வேற இருபத்தி ஏழு பேர் இருந்தாங்க. அப்பவே யாரும் பேசல. How are you அப்படின்னாங்க. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? I am good அப்படிங்கிறாங்க நம்ம பிரவீன் தம்பி. ஸோ பிரவீன் தம்பி, நம்மளுடைய அ நம்மளுடைய லைவ்ல வந்து குணால் இருக்காங்க. அவங்களுக்கு ஹாய் சொல்லுங்க. மாறன் இருக்காங்க. அவங்களுக்கு ஹாய் சொல்லுங்க. சாப்பிட்டாச்சா அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டாச்சு. அக்கா நீங்க என்ன ஊர் அக்கா? நான் பாண்டிச்சேரியில இருக்கேன். இங்கே எட்டு ஐம்பது சங்கீதா அக்கா. நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க? அக்கா தம்பி அரசு தேர்வு எக்ஸாமுக்கு படித்துக் கொண்டே இருக்கேன் அக்கா. அப்படியா? முருகன் குணம். ஓகே, ஓகே தம்பி. Okay, okay. அக்கா தம்பி அரசு போட்டி தேர்வு எக்ஸாமுக்கு படித்துக் கொண்டே என்ன ஊர் தம்பி நீங்க? தெரியும், தெரியும். பிரவீன் சீர்காழி எனக்கு தெரியுமே. உங்கள கேட்கல. என்ன அ நான் அந்த தம்பிய கேட்டேன். யார் தெரியுமா? குணால், குணால். குணால கேட்டேன். பாண்டிச்சேரியா? நான் புதுக்கோட்டை அப்படிங்கிறாங்க. ஓஹோ! அப்படிங்கிறாங்க நம்மளோட பிரவீன் தம்பி. ஸோ நேத்து என்னால லைவ் போட முடியல. அபிக்கு நேத்தெல்லாம் அபிக்கு வந்து ஃப்ரைடேல இருந்தே வயிறு வலி, வயிறு வலி சொல்லிட்டே இருந்தான். ஸோ நேத்து வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. அக்கா தம்பிதுரை அப்படிங்கிறாங்க. தம்பிதுரையா? தம்பிதுரைன்னு ஒரு ஊர் இருக்கா? சரி ஓகே, ஓகே. சரி ஓகே. இன்னைக்கு வந்து ஷேர் பண்ணவங்க ஓகே. இப்ப மலேசியா இப்ப மலேசியால உள்ளீங்களா? அது இதுக்கு முன்னாடி வேற எந்த ஊர்ல இருந்தீங்க? ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஊருக்கு போவீங்களோ? சரி ஓகே, ஓகே. மலேசியால என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? அப்பா, அம்மா எப்படி இருக்காங்க? மேரேஜ் ஆயிடுச்சுன்னா ஒய்ஃப் எப்படி இருக்காங்க? அப்படின்றத சொல்லுங்க. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? பிரகாஷ் ஹாய், எப்படி இருக்கீங்க மனு? நல்லா இருக்கீங்களா? ஆ ஏன் ரொம்ப நாளா லைவுக்கே நீங்க வரல? ம். அக்கா மதுரை, மதுரையா? Okay, okay. அப்ப வந்து இந்த இந்த எக்ஸாம்லாம் சொல்லுவாங்கல்ல. டி என்னமோ சொல்லுவாங்க. தம்பிதுரை இல்ல மதுரை. ஓஹோ! சரி ஓகே, ஓகே, ஓகே. நமஸ்தே. நமஸ்காரம். நல்லா இருக்கேன் அக்கா அப்படிங்கிறாங்க. வேலைக்கு போயிட்டாங்களா? போனீங்களா? வேலைக்கு போனேன் தம்பி. காலையில ஏ காலைல செவன் தேர்ட்டிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஸ்கேன் எடுக்கணும்னு சொன்னாங்க. ஸோ ஸ்கேன்லாம் எடுத்துட்டு டென் தேர்ட்டிக்கு அப்புறம் தான் வேலைக்கு போனேன். இப்ப தான் வந்தேன். அவன் உள்ள படிச்சிட்டு இருக்கான். அம்மா, அப்பா ஊர்ல. Okay, okay, okay. Hi Leela. Hi, hi. நான் மட்டும் தான் மலேசியா. ஓகே, ஓகே தம்பி. ஆ நல்லபடியா ஒர்க் பண்ணுங்க. வெளியூருக்கு போயிருக்கீங்க. வெளி நாட்டுக்கு போயிருக்கீங்க. ஸோ அங்க சேஃபா இருங்க. நல்லபடியா இருங்க. ஹாய் சிங்கம், எப்படி இருக்கீங்க? நான் ரெடி தான். வரவா? தம்பி தான் வரவா? Okay, okay. மாலை வணக்கம். ஹாய் லீலா. மாலை வணக்கம் லீலா. லைக் போட்டேன் அக்கா. Thank you.
Network are you show? அப்படியா? ஸ்லோவா இருக்கா? மேரேஜ் ஆகல அப்படியா? லைக் டன் அப்படிங்கிறாங்க லீலா. எனக்கு இருபது வயசு தான், குட்டி பையன். ஓகே ஓகே, குட்டி பையன். Okay okay. Good evening அக்கா. குட் மாலை வணக்கம் தம்பி. ஆம், எப்படி இருக்கீங்க எல்லாருமே? நேத்து லைவ் போடல, முந்தா நேத்து லைவ் போட்டேன், நேத்து லைவ் போடல. ஸோ எப்படி இருக்கீங்க அக்கா? டீ குடிச்சிட்டீங்களா? காஃபி குடிச்சிட்டேன் தம்பி. நீங்க டீ குடிச்சீங்களா? காஃபி குடிச்சீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மதியம் என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு உங்களோட இன்னைக்கு இன்னைக்கான டேல உங்களுக்கு என்னென்ன பிளஸ், என்னென்ன மைனஸ் நடந்துச்சு அப்படிங்கறத நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் நம்மளோட லைவ்ல. ஓகேவா? பேசலாம் பேசலாம், பேசிக்கொண்டே இருக்கலாம் நம்மளோட லைவ்ல. Pattamboochi koottam. ஓகே, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் லீலா. நீங்க எப்படி இருக்கீங்க? எனக்கு என்ன ஸ்பெஷல்? எனக்கு என்ன ஸ்பெஷல்? Okay okay. Tea குடிச்சிட்டேன் அக்கா அப்படிங்கிறாங்க பாண்டிய நாட்டு சிங்கம். You from Tamil Nadu sister? Yes yes brother. நீங்க பிரதரா சிஸ்டரா தெரியல, தமிழ்நாடு தான். இ- ஆ, பாண்டிச்சேரி. சி ஓகே ஓகே. எனக்கு டீ பிடிக்காது, காஃபி தான் பிடிக்கும். Okay okay, fine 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 பா அப்படிங்கிறாங்க. ம் மதியம் கத்திரிக்காய் பூச்சி, கத்திரிக்காய் பூச்சி. Okay okay. ஆ so வந்து இப்போ நீங்க எல்லாம் இருக்கிற லைவ் வந்து Pattamboochi koottam. என் பேர் சங்கீதா. ஆ நான் மட்டும் நிறைய ரீல்ஸு, காமெடிஸ் அந்த மாதிரி போட்டிருக்கேன். டான்ஸ் எல்லாம் எனக்கு வரவே வராது. ஜஸ்ட் இப்போ தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நல்லா இருந்துச்சுன்னா பாருங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் லைட் போடு பாப்பா. சாப்பிடு சாப்பிடு.
பசிக்குது. சாம்பார் ஃப்ரிட்ஜில் இருக்கு, ஜில்லுன்னு இருக்கு.
சரி இதோ வரேன். சரி வரேன். ஆம், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க எல்லாரும். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களால பார்க்க முடியும். ஷாப்ல என்ன ஸ்பெஷல்னு கேக்குறாங்க அக்கா. ஷாப்ல இல்ல, இன்னைக்கு யாரு கேக்குறது? ஓ, அந்த தம்பியா? எனக்கு எந்த ஸ்பெஷலும் இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு சரி மொக்க. இன்னைக்கு காலைல இருந்து ஆஹ் ஒரே ஒர்க்கு தான் இன்னைக்கு. அதனால எனக்கு இன்னைக்கு ஒண்ணு எனக்கு இன்னைக்கு ஒன்றும் பெரிய எந்த ஸ்பெஷலும் இருந்த மாதிரி தெரியல. காலைல தூங்கி எந்திரிச்சதுல இருந்து காலையில ஃபைவ் ஓ கிளாக் அந்த மாதிரி எந்திரிச்சேன். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சதுல இருந்து ஆஹ் வீட்டுல காலைல டிஃபன் செய்யணும், சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. உங்களை உங்களன்னா
ஹாய்.
அம்மான்னு எங்க அம்மா ஓகே ஓகே, அம்மானு கூப்பிடலாமா? ஓகே ஓகே, சப்போர்ட் பண்ணுங்க. நான் சங்கீதாக்கு. ஓகே ஓகே, பிரவீன் ப்ரோ கேக்குறாங்க அக்கா. ஓகே ஓகே, அதான்ப்பா இன்னைக்கு ஃபைவ் ஓ கிளாக் அந்த மாதிரி எந்திரிச்சேன். ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிச்சு ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி தான் எந்திரிச்சேன். ஸோ காலைல டிஃபனு, அப்புறம் டீ, ஆ லஞ்சு, டீ அதெல்லாம் செஞ்சுட்டு குடிச்சிட்டு அபியை கிளப்பி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஹாஸ்பிட்டல் அவ்வளோ நேரம் நின்று நின்று பார்த்து அவனுக்கு ஸ்கேன் பண்ணிட்டு அப்புறம் அவனை திருப்பி அங்கேருந்து இங்கே வந்து அவனை ஸ்கூல்ல விட்டு நான் திருப்பி ஒர்க்குக்கு போயிட்டேன். அங்கே போனால் சரி மொக்க, அங்கே கஸ்டமரே யாரும் வரல. அதனால அப்படியே உட்காந்துட்டு அப்படியே ஃபோன்லாம் பார்த்துட்டு அப்படியே இங்கே திருப்பி முடிச்சுட்டு இங்கே வந்துட்டேன், அவ்வளோதான்.
அம்மா இதோ ஆயா வந்து
ம் இப்போ லைவ் கிளியரா தெரியுது. அப்படியா? இப்ப வீட்டுக்குள்ள இருக்க. யாருக்கு சப்போர்ட் பண்ணணும்? எனக்கு தான், எனக்கு தான் சப்போர்ட் பண்ண சொல்றாங்க. என்னாச்சு அபிக்கு? அபிக்கு ஒரே ஸ்டொமக் பெயின், ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்டுட்டான். அதனால அவனுக்கு ஒரு ஃப்ரைடேல இருந்தே வயிறு வலி வயிறு வலி சொல்லிட்டு இருந்தான். சோ அதனால என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆயா வந்து இதோ காலை டீ ஏன் குடிக்க கூடாது, மில்கி பிஸ்கெட் சாப்பிடக்கூடாது,
ம் ஆமா, டீ எல்லாம் குடிக்க கூடாதுதான். நீ என்ன சொன்னா கேக்குற?
கஞ்சி, இதோ கஞ்சி, கேவுரு கஞ்சி, அந்த கஞ்சி மட்டும் தான் குடிக்கணும்னு சொன்னாங்க.
ஆ ஆ, ஆமா, அதான் உண்மை, அதான் பண்ணணும்.
வேற எதுவுமே சாப்பிடக்கூடாது சொல்லிட்டாங்க.
தண்ணி குடி போய் நிறைய போ. இந்தா பிட்டிக்கா, நிறைய தண்ணி குடிச்சாலே சரியா போயிரும் போ. அந்த இதே எடுத்துட்டு வா, குக்கரோடைய மூடி எடுத்துட்டு வா.
காங்கிரஸ்
உம் ஸ்கேன் என்ன ஸ்கேன்? ஆ அவனுக்கு வந்து அம்மா வீட்டுல அம்மா வீட்டுல இப்படி பேச
என்னம்மா
அம்மா அப்பா தம்பி எல்லாம் எல்லாத்தையும் மாதிரி யா ஹெல்த்தி இப்போ எப்படி இருக்கா அக்கா? பரவாயில்லையா தம்பிக்கு? ஆ இப்ப த பரவாயில்ல. Thanks bro. உங்க பையன் அழகுமா. ஜூஸ் கொடுங்க. பையன் ஹேர் ஸ்டைல் சூப்பர்மா. Okay okay. அவனுக்கு வந்துட்டு இப்போ வந்துட்டு ஃப்ரூட்ஸ் நிறைய கொடுக்க சொல்லியிருக்காங்க. நிறைய மோர், தயிர், கீரை இது எல்லாமே நிறைய சேர்த்துக்க சொல்லியிருக்காங்க. ஆஹ் அதுதான் ஜங்க் ஃபுட்ஸே சாப்பிடக்கூடாது சொல்லிட்டாங்க. சுத்தமா வந்து ஜங்க் ஃபுட்ஸே எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பையன் ஹேர் ஸ்டைல் சூப்பரா இருக்கா. நேத்து ஹேர் கட் பண்ணிட்டு வந்தான். அவனுக்கு ரொம்ப உடம்பு முடியல. ஆஹ் அதனால போயிட்டு ஸ்கேன்லாம் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டு எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு இவனால. ஆஹ் அதான் சுத்தமா ஜங்க் ஃபுட்ஸ் எதுவுமே சாப்பிடவே கூடாது. நிறைய தண்ணி குடிக்கணும். வயிற்றுல வந்து குட்டி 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 குட்டியா ஏதாச்சும் அலர்ஜி மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னாங்க. அதான் பழம் நிறைய சேர்த்துக்கோங்க. ஆமா, நிறைய பழம் சாப்பிட சொல்லியிருக்காங்க. கீரை வாரத்துல ஒரு மூணு நாளைக்காச்சும் கீரை சாப்பிடணும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. காரம் அதிகமா சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ஹாய் அக்கா. ஹாய் ஹாய் ஹரணி ஹாய், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? Allergy lemon. ஓஹோ, எப்படி இருக்கீங்க அக்கா? நான் நல்லா இருக்- எப்படி இருக்கீங்க அப்படி கேட்டிருக்கீங்க. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஏன் லைவுக்கே வர மாட்டேங்கிறீங்க? ம், எல்லா லைவ்லயும் நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன். அலர்ஜினா லெமன். ம் சாப்பிட்டீங்களா? ஆம், மதியம் சாப்பிட்டேன், அவ்வளவுதான். நான் கொஞ்சம் கொஞ்சம் குண்டா இருக்கேன், அதனால கொஞ்சம் டயட்ல இருக்கேன். அதோட இப்ப வந்து காஃபி குடிச்சேன், அவ்வளவுதான். இதோட நைட் தான் சாப்பிடணும். ஓகே, லஞ்ச் என்ன ஸ்பெஷல்? நைட் என்ன செய்ய போறீங்க? ஆஹ் நைட் வந்து இது எப்பவுமே மாதிரி இட்லி தான். ஏதாவது சட்னி அரைக்கணும், தக்காளி சட்னி அந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு அரைக்க வேண்டியதான். மதியம் வந்துட்டு தேங்காய் பால் ரசம், உருளைக்கிழங்கு. யார் யார் இன்னைக்கு அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. யார் யாருக்கு என்னென்ன லஞ்ச் சாப்பிட்டீங்க? இன்னைக்கு யாரு ஸ்பெஷலா ரசம் சாப்பிட்டீங்க? நல்லா பாத்துக்கோங்க சின்ன பிள்ளைக்கு ஜங்க் ஃபுட்ஸ் not health. ஆமா, நான் எவ்வளவு சொல்றேன், அவன் கேட்கவே மாட்டேங்கிறான். இப்ப அவங்க அப்பா கால் பண்ணி ஏதாச்சும் நைட் ஏதாவது வீட்டுக்கு வரும்போது அவங்க அப்பா கால் பண்ணி ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்டாக்கா உடனே அவன் என்ன கேட்பான்? ஹாய் மாதவன், ஹாய் ஹாய், வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க? அவன் உடனே என்ன தெரியுமா சொல்லுவான்? உடனே சிக்கன் ரைஸ், லூடன்ஸ், அப்புறம் வந்து லாலிபாப், சிக்கன் லாலிபாப் ஒரு தடவை அப்படிதான் சாப்பிடுவாரு அவரு. நான் எவ்வளவு சொன்னாலும் அவர் கேட்க மாட்டாரு. நான் என்ன பண்றது? போ போ போ, படி போ. வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க? உங்க குருநாதருக்கு உங்க குருநாதர் வீட்டுல வந்து காது குத்தி வச்சாங்க போல இருக்கு. உங்க வீடியோ பார்த்தேன், சூப்பரா இருக்கு, அருமை, ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எல்லா வீடியோஸையும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் ரசம் அக்கா, but capsicum side dish. Okay okay okay. நான் வந்து உருளைக்கிழங்கு ரசத்துக்கு எப்படி கேப்சிகம் நல்லா இருக்கும்? நல்லா இருக்காதாச்சே. ம் சரி ஓகே, எப்படியோ நீங்க வேற மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால நான் கொஞ்சம் டயட்ல இருக்கேன் இப்போ. நான் கொஞ்சம் குண்டா இருக்கேன்ல, அதனால கொஞ்சம் டயட்ல இருக்கேன். ஸோ வீடியோஸ்லாம் டான்ஸ் எல்லாம் ஆடவே முடியல, கஷ்டமா இருக்கு. அதனால கொஞ்சம் குறைக்கலான்னு பாக்குறேன். எங்களுக்கு கிராமி கிராமிய தளபதி ஆத்துக்குடி இளையராஜா காதணி விழா. ஆமா ஆமா ஆமா, அதான் சொன்னேன். கேப்சிகம் தொக்கா, ஓகே ஓகே, சூப்பரா இருக்கும். உங்க ஊர்ல இப்ப என்ன டைம் ஆகுது இளவரசன்? ஆஹ் நம்ம ஊர்ல வந்து இப்போ டைம் வந்து six thirty six thirty one ஆகுது. ஏன் உங்க ஊர்ல என்ன டைம் ஆகுது? நைட்டு பன்னெண்டு மணியா? உங்க ஊர்ல இப்ப என்ன டைம் அப்படின்னு கேக்குறாங்க. இளவரசன், நம்ம லைவ்க்கு நீங்க இப்ப புதுசா வந்திருக்கீங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உம் என்ன சாப்பிட்டீங்க மதியானம்? காலைல என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க? மதிய டீ, சாயந்தரம் இப்ப டீ காஃபி ஏதாவது குடிச்சீங்களா? நைட் என்ன டின்னர்? எந்த ஊர்ல இருக்கீங்க? என்ன வேலை பாக்குறீங்க? உங்க வீட்டுல யாரு எப்படி இருக்காங்க அப்படின்னு டக்கு டக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
அபி உள்ள வந்து படி. அபி உள்ள போய் படி போ. பனியில நிக்காத, உள்ள போ. ஏன் என்னோட லைவ் ரொம்ப சுத்துதோ? யார் மெசேஜ் பண்ணாலும் எனக்கு தெரிய மாட்டேங்குது. டவர் கிடைக்கலையா? உங்க ஊர்ல இப்ப என்ன டைம்? குண்டா நானும் தான் குண்டு. ஹா ஆ குண்டா நானும் தான் குண்டு. ஹா ஹா ஹா. ஓகே. என்ன ஒரு சந்தோஷம் நான் குண்டா இருக்கிறதுல. உங்களுக்கு கம்பெனிக்கு நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டா. Super super. அபி அபி என்ன அபி பண்ற? ம் கொசு. இவ்வளோ குண்டு, அவ்வளோ குண்டுனா. ஸோ நம்ம லைவ்ல இருக்கிற எல்லாரும் மறக்காம நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா?
நீ மங்கையாய் பிறந்திட.
என்ன எல்லோரும் குண்டுன்னு சொல்லுவாங்க. என்ன எல்- ஓஹோ, உங்களை எல்லாரும் குண்டுன்னு சொல்லுவாங்களா? ஆக்சுவலி என்ன அப்படி சொல்ல மாட்டாங்க. லைட்டா குண்டா இருப்பேன். ஸோ அதுவுமே இப்போதைக்கு என்னால முடியல. வயசாயிடுச்சு இல்லையா? தேர்ட்டி தேர்ட்டி ப்ளஸ் ஆனாலே வந்து நம்ம ஹெல்த்தை நம்ம நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால கொஞ்சம் டயட் மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் இளைக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். வேற ஒன்றும் இல்லை. பிரவீன், அவ்வளோ குண்டா இருப்பீங்களோ? நம்ம இன்னைக்கு ஹாஃப் அன் ஹவர் தான் லைவ் போட போகிறோம். ஏன்னா சீக்கிரமாகவே போய் அவனுக்கு லஞ்ச் டிஃபன் செஞ்சு தரணும். அதான் நைட்டு சாப்பாடு செஞ்சு தரணும். அதனால நான் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் லைவை கட் பண்ணிடுவேன். ஸோ அது வரைக்கும் பேசுகிறவங்க பேசுங்க. ஆம், ஏன்னா சீக்கிரமாக டைமுக்கு சாப்பிடணும், அதனால தான். பாப்பா, இன்னைக்கு ஒரு நாள் தான் உனக்கு லீவ் சொல்லியிருக்கேன். நாளைக்கெல்லாம் நீ ஸ்கூலுக்கு போயிடணும், ஓகேவா? ஓகேவா பாப்பா? நாளைக்கெல்லாம் டியூஷன் போயிடணும். சாரி, ஃபேஸ் வேறு சரியாகவே தெரிய மாட்டேங்குது இல்லையா? ஓகே, இவ்வளோ நேரம் நம்மளோட லைவ்ல இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ யாருமே எதுவுமே பேசவே மாட்டேங்கிறீங்க, மெசேஜும் பண்ண மாட்டேங்கிறீங்க. எப்படி நான் பேசுறது? ஆனால் எல்லாரும் பார்க்குறீங்க லைவை, ஆனால் யாருமே மெசேஜே பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ அதனால நானும் எனக்கும் என்ன பேசுறதுனே தெரியல. ஆஹ் ஏதாச்சும் கருத்து சொன்னாலும் கருத்து சொல்லி சாவடிக்கிறேன்னு சொல்றாங்க எல்லாரும். சொன்னா என்னால கருத்தும் சொல்ல முடியல. உம் சரி, ஓகே, நம்ம நாளைக்கு லைவை கண்டினியூ பண்ணிக்கலாம், சரிங்களா? சரி, okay, bye, Good night.
Bye friends.
எல்லாரும் நைட் நல்லா சாப்பிடுங்க, சாப்பிட்டு நல்லா தூங்குங்க, ஓகேவா? நம்ம லைவ்ல வந்து நமக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks.
Bye bye.
ம்.
Good night.
ம்.
என்ன?